Hi friends, welcome to Latha Creations. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோவாக என்னென்னு எனக்கு தெரில. நான் கிச்சனில் எனக்கு தேவையானதை நான் எப்படி செஞ்சு வச்சுக்கிருவேனோ அதை தான் இன்றைக்கி நான் வந்து ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். வாங்க வீடியோவை பார்க்கலாம். நான் என்ன செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. எப்போவுமே நான் வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை ஜாமான் வாங்கின உடனேயே அந்த மிளகுத்தூள், சீரகத்தூள் இதெல்லாம் நான் வந்து எப்போவுமே தூள் பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டு எடுத்து வச்சுருவேங்க. அதே மாதிரி வாரத்துக்கு ஒரு வாட்டி நம்ம இட்லி பொடி இருக்குது பார்த்திங்களா, தோசை பொடி, அதுவும் செஞ்சு எடுத்து வச்சுக்கிருவேன். ஏன்னா நம்ம வந்து கடையிலலாம் நான் வந்து மிளகுத்தூள், சீரகத்தூள் இந்த மாதிரி ஐட்டம்லாம் எப்போவும் நான் கடையில் வாங்குறதில்ல. வீட்டிலையே செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம அவசரத்துக்கு தேவைன்னா திடீர்னு ஒரு அவசரமாக ரசம் வைக்கணும்னா நம்ம இந்த மிளகுத்தூளில் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு சீரகத்தூளில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு போடுவேன். போட்டுட்டு ரெண்டு தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு மஞ்சத்தூள்லாம் போட்டு பிசைஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சம் பூண்டு நசுக்கி போட்டு செஞ்சோம்னா இன்ஸ்டண்ட்டாக உடனே ஒரு ரசம் தயார் பண்ணிடலாம். நான் அதுக்காகவே அதே மாதிரி நம்ம ஒரு முட்டை ஆம்லெட்லாம் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த மிளகுத்தூள் எடுத்து அப்படி மேலே தூவி விட்டுக்கலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். கடையில் வாங்கினோம்னா அது எப்படி இருக்குமோ, கலப்படம் இருக்குமா இல்லை அது விலை ஜாஸ்தியாக இருக்குமா என்னன்னு தெரியாது. ஒரு நான் எப்போவுமே ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்து தூள் பண்ணிவிட்டு ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சோம்னு வச்சுக்கோங்களேன். அது கண்ணாடி பாட்டிலில் போட்டு பிளாஸ்டிக்கில் போடுறத விட நம்ம வந்து இந்த மாதிரி தூள் ஐட்டம்லாம் பொடி பண்ணுற ஐட்டம்லாம் நம்ம கண்ணாடி பாக்ஸில் போட்டு மூடி வச்சோம்னா ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம எப்போவுமே அதை நல்லா யூஸ் ரொம்ப நாள் யூஸ் பண்ணலாம். நான் பிளாஸ்டிக் பாட்டிலில் போடுறத விட கண்ணாடி பாட்டிலில் போட்டு வைக்கிறது தான் பெஸ்ட்டுன்னு எனக்கு தோணும். ஓகே, அடுத்து சீரகம் எடுத்துக்கலாம். சீரகம் ஒரு ஐம்பது கிராம் எடுத்துட்டேங்க. எடுத்துகிட்டு சின்ன ஜாரில் போட்டு அதையுமே நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. சூப்பராக தூள் பண்ணிவிட்டு அதையும் ஒரு கண்ணாடி ஜாரில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம சாம்பாருக்கு இல்லை இந்த கறி குழம்புலாம் நம்ம வைக்கிறோம்ல, அப்போ வந்து இந்த சீரகத்தையெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். சீரகத்தூள், மிளகுத்தூள் எதுவுமே நமக்கு தனித்தனியாக இருந்தால் நல்லது தானே. இது போக நான் வந்து எப்போ சோம்பும் கூட நான் பொ பொடி பண்ணி எடுத்து வச்சுக்குவேங்க. ஐம்பது கிராம் சோம்பு எடுத்துக்கிட்டு அதில் வந்து இந்த பட்டை, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நம்ம பொடி பண்ணி அதையும் ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா நம்ம நான்வெஜ் செய்யும்போது கறி குழம்புக்கோ இல்லை இந்த ஏதாவது சாதங்கள் கிளறும் போது நான் அந்த எது எதுக்கு சோம்பு போடணுமோ அதுக்கெல்லாம் அந்த மாதிரி ஐட்டத்தையும் நான் யூஸ் பண்ணிக்கிடுவேன். இன்றைக்கி வந்து நான் அது செய்யலை, ஏன்னா அது செஞ்சதில் இன்னும் பாதி இருக்குது, அதனால அது காலியான உடனே செஞ்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். எப்போவுமே நான் வந்து ஒரு மா எனக்கு இந்த மாதிரி செஞ்சு வச்சேன்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு நெருக்கி வருங்க. அது போக சீக்கிரம் காலி ஆயிடுச்சுனாலும் திருப்பியும் நான் வந்து இந்த மாதிரி பாட்டில் கழுவிட்டு அந்த பொருள் அந்த நம்ம வச்சுருக்கிற பொடி வந்து காலி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கலாம், திருப்பி அந்த பாட்டிலை கழுவிட்டு நல்லா காய வச்சுட்டு திருப்பி இதே மாதிரி தூள் பண்ணி அதில் போட்டு வச்சுருவேன். எனக்கு வந்து இந்த மூணு பொ அதான் நாலு சோம்பு பொடி, சீரகப்பொடி, மிளகு பொடி, உளுந்தம் இட்லி பொடி நாலுமே எனக்கு வந்து கிச்சனில் இருந்துக்கிட்டே இருக்கும். அது இல்லாமல் இருந்தால் எனக்கு ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் எப்போவுமே காலியாக காலியாக அந்த பாட்டில்களை கழுவி வச்சுட்டு அதில் திருப்பியும் நான் தூள் பண்ணி எடுத்து வச்சுருவேன். அதனால் என்னோடய கிச்சனில் இந்த நாலு ஐட்டமும் கண்டிப்பாக இருக்கும் எப்போவுமே.
நீங்களும் இதே மாதிரி செய்கிறவங்களா இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், விருப்பப்பட்டால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே செய்யாதவங்களாக இருந்தால் இதே மாதிரி செஞ்சு வச்சுக்கிறோங்க. நான் எப்படி செஞ்சு வச்சுக்கிறேன் அப்படிங்கிறது தான் என்றைக்கு என் நான் ஒரு வீடியோவாக கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். ஓகே, மிளகு பொடி சீரகப்பொடி ரெண்டும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வாங்க நான் இட்லி பொடி என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு கப்பு உளுந்து எடுத்திருக்கேங்க. ஒரு சின்ன பவுல் கப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு கப்பு உளுந்து, ஒரு சின்ன இன்னும் ஒரு சின்ன பவுல் மாதிரி ஒன்று, அதில் வந்து கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, பூண்டு, கருவேப்பிலை எடுத்திருக்கேங்க. இதெல்லாம் நம்ம வந்து சட்டியை காய வச்சுட்டு ஒன்று ஒன்றா வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து எனக்கு ஒரு வாரத்துக்கு தாங்க வரும். இது வந்து ஒரு மாதத்துக்கு தேவையான அளவுலாம் நான் எடுத்து வச்சுக்க மாட்டேன். ஒரு வாரத்துக்கு தேவையான அளவு, ஒரு வாரம் கூட வராது எனக்கு, ஒரு மூணு நாள் தான் வரும். ஏன்னா நான் கம்மியாக தான் செய்வேன். இது காலி ஆயிடுச்சுன்னா உடனே திருப்பவும் நான் வந்து இட்லி பொடி ரெடி பண்ணிவிடுவேன். இந்த உளுந்து வந்து நல்லா செவக்க செவக்க நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிட்டாச்சு. உளுந்தை நம்ம வறுத்து எடுத்ததுக்கப்புறம் கடலைப்பருப்பு, கடலைப்பருப்பையும் நல்லா லேசாலாம் வறுத்தா அந்த பச்சை வாசனை வரும். அதனால் நம்ம வந்து கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு எல்லாமே நல்லா செவக்க செவக்க நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிடணும். வறுத்து எடுத்துக்கிட்டு நம்ம அந்த உளுந்தம்பொடி எப்போவுமே நம்ம ரெடி பண்ணி இன்ஸ்டண்ட்டாக வீட்டில் வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், காலையில் நம்ம அவசரத்துக்கு பசங்க ஸ்கூல் போகிற நேரத்தில் அவசரமாக செஞ்சிட்ருப்போம். அப்போ வந்து ஒரு இட்லி பொடி வீட்டில் ரெடியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தோசையை ஊற்றினோமா கொஞ்சோண்டு இடு ஒரு ஸ்பூன் இட்லி பொடியை வச்சு ஒரு நல்லெண்ணெயை ஊற்றி ஒரு ரெண்டு தோசையை சாப்பிட்டுட்டு பசங்க ஓடிடுவாங்க. அந்த மாதிரி நமக்கு வந்து இதெல்லாம் இந்த மாதிரி பொருளெல்லாம் கம்பல்சரி நம்ம கிச்சனில் வந்து ரெடிமேடாக இருக்கணும். அதான் நல்லது. கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டில் தயார் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப ஹெல்த்தியும் கூட நல்லதும் கூட. ஓகே, கடலைப்பருப்பும் வறுத்தாச்சு, உளுந்தம்பருப்பும் வறுத்தாச்சு. காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ஒரு அஞ்சு ஆறு மிளகா எடுத்திருக்கேன். காரம் அதிகமாக இருந்தால் மிளகாயை கூட கம்மி பண்ணிக்கலாம். காஞ்ச மிளகாயும் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பூண்டு பூண்டு தோல்லாம் உரிக்காமையே முழு அந்த உடச்சிற பல் இருக்குது பார்த்திங்களா, அதையும் போட்டு சட்டியில் போட்டு எண்ணெயெல்லாம் ஊற்றாமல் நல்லா வெறும் சட்டியிலேயே போட்டு, எதுக்குமே எண்ணெய் ஊற்றி வறுக்கக்கூடாது, வெறும் சட்டியிலேயே நம்ம வறுத்து எடுத்துட்டு பூண்டும் வறுத்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் கருவேப்பிலை கருவேப்பிலை வந்து லைட்டாக காய வச்சு ஒரு நாள் தான் அந்த நாளில் காய வச்சு வச்சுருந்தேன். பச்சை கருவேப்பிலை போடுறத விட கொஞ்சம் நிழல் காய்ச்சலாக காய போட்டு போட்டால் சூப்பராக இருக்கும். காஞ்ச கருவேப்பிலையும் கொஞ்சம் வறுத்து எடுத்து அதையும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து முக்கியமான இந்த பொருளுங்க உப்பு. உப்பு வந்து எப்போவுமே நம்ம வந்து இந்த தூள் பண்ணுறோம் பார்த்திங்களா, பொடி பண்ணுற ஐட்டத்துக்கெலாம் ஸ்ட்ரைட்டாக போடக்கூடாது. அது வந்து இந்த கொஞ்சம் உப்பு வந்து ஊறல் எடுக்கும்ல, அதனால் வந்து பொடி வந்து ஊ ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் எப்போவுமே நம்ம பொடி பண்ணுற ஐட்டத்துக்கு உப்பை வந்து சட்டியில் போட்டு லைட்டாக வறுத்து தான் போடணும். உப்பு உப்பும் வறுத்து போட்டாச்சு. அதுக்கப்புறம் சீரகம் போடலாம். நான் வந்து சீரகம் கூட சமயத்தில் போடுவேன், தேவைப்பட்டால் சமயத்தில் மி சோம்பும் போடுவேன். இன்றைக்கி வந்து சோம்பு போட்டிருக்கேன். கொஞ்சம் சோம்பு வாசத்துக்காக கொஞ்சம் சோம்பு போட்டுட்டு அப்புறம் பெருங்காயம் பெருங்காயம் சோம்பு, உப்பு, காஞ்ச கருவேப்பில்லை, பூண்டு, காஞ்ச மிளகா, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாத்தையும் நல்லா சட்டியில் போட்டு வறுத்து எடுத்தாச்சுங்க. சூப்பராக ஆறிடுச்சு. நம்ம ஆற வச்சுட்டு ஒரு ஜாரில் போட்டு நுணுக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். என்னோடய நடு ஜார் வந்து கொஞ்சம் சரியாக அரைக்க மாட்டேங்குதுங்க. அதனால் இந்த பெரிய ஜாரில் தான் அரைச்சிட்ருக்கேன். இந்த பெரிய ஜாரில் போட்டு நல்லா தூள் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. அதையும் நம்ம வந்து ஒரு கண்ணாடி பாட்டில் தான். எனக்கு இந்த தூள் பண்ணுற ஐட்டம்லாம் கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சா தான் பிடிக்கும். பிளாஸ்டிக் பாட்டிலில் போட்டு வைக்கிறத விட கண்ணாடி பாட்டிலில் போட்டு வைக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து ரொம்ப நாள் கெட்டு போகாமையும் இருக்கும் இல்லையா, அதனால் கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சாச்சு. ஓகே, உளுந்தம்பொடி, இட்லி அதாவது இட்லி பொடி, மிளகு பொடி, சீரக பொடி மூணு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து நான் வந்து எனக்கு கிச்சனுக்கு தேவையானதை நான் எப்படி ரெடி பண்ணி வச்சுக்கிறேன் அப்படிங்கிறத தான் போட்டிருக்கேன். ரெசிபி கூட சொல்ல முடியாது இதை. நான் வீட்டில் எனக்கு ஓ தேவையானதை நான் எப்படி ரெடி பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நான் ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். இது வந்து ஒரு கிச்சனுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் எப்படி ரெடி பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் நான் ஒரு வீடியோவாக இதை போட்டிருக்கேன். ஒருவேளை இந்த இது வந்து எல்லாருமே செஞ்சு வச்சுக்கிறவங்களா கூட இருக்கலாம். இருந்தாலும் இது வந்து நம்ம கிச்சனில் வந்து ரெடிமேடாக இருந்ததுன்னா நம்ம அவசரத்துக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நான் ஒரு வீடியோவாக கன்வியூ பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி ஏற்கனவே செஞ்சு வச்சுக்கிறவங்களுக்கு ஓகே, செய்யாதவங்களாக இருந்தால் இதே மாதிரி ட்ரை பண்ணிங்க பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.